இந்த தொகுதியினுடைய தேவைகள், இதுக்கு முன்னாடி வெற்றி பெற்ற வேட்பாளர்களுடைய வாக்குறுதிகள் ஏதாவது நிறைவேற்றப்பட்டிருக்கா?
பொதுவாக இங்கே வெற்றி பெற்ற, அதாவது தென்காசி பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்ற எத்தனை கட்சி வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வெற்றி பெற்றதோடு சரி, இந்த மண்ணோடு, இந்த மக்களோடு, இந்த மக்களுக்கு தேவையான எந்த ஒரு சின்ன நன்மைகளை கூட இந்த பாராளுமன்ற தொகுதியில் அவங்க செய்ததில்லை. பெரும்பாலுமே இறக்குமதி வேட்பாளராகத்தான் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. தற்போது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணினுடைய மக்களுக்கான போராட்டங்களில் பங்கேற்று தன் வாழ்நாளுடைய பெரும்பகுதியை சமூக நீதிக்காக அர்ப்பணித்த நம்மளுடைய மண்ணின் மைந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறாங்க. என்னெல்லாம் செய்ய முடியும், அடிப்படை மக்களுக்கு என்ன உதவிகள்லாம் செய்ய முடியும், ஒரு நிகழ்வு நடந்தால், மக்களுக்கு ஒரு துயரம் நடந்தால் ஒரு தலைவன் எப்படி போய் நிற்க வேண்டும் அப்படிங்கிறத திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை பகுதிகளில் பல இடங்களில் பல கட்டங்களில் நிரூபிச்சிருக்கிறாங்க. புதுசாக இனி அவங்க செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. தென்காசி மாவட்டம் தனியாக நிர்வாக ரீதியாக பிரிக்கப்பட்டதுக்கப்புறம் இங்கே வர வேண்டிய சட்டக்கல்லூரி இன்னும் வரல, இந்த மாவட்டத்துக்கு வர வேண்டிய மருத்துவ கல்லூரி இன்னும் வரல. உலக மக்களுக்கு சித்த மருத்துவம் பயன்படணும் அப்படின்னு சொன்னால் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே நடக்கும்ங்கிறது தொகுதி மக்களுடைய எதிர்பார்ப்பு. முக்குலத்தோர் சமுதாயத்து கூட கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஒரு நல்லுறவை கடைபிடிக்கக்கூடிய தலைவர் அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள். அதற்கு நிறைய உதாரணம் உண்டு. திருநெல்வேலியில் அவங்க வீட்டில் பார்க்க போனால் கூட அவங்க கூட பக்கத்தில் இருக்கிற நிறைய நபர்கள் 10 பேர் இருக்கிறாங்கன்னா 7-8 பேர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. இதை நான் பேட்டிக்காக சொல்லலை, நீங்கள் யார் போனாலும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஜான் பாண்டியன் அவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாகவே இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் பார்க்கப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தினை ஓட்டு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்குத்தான், பிற வேட்பாளர்கள் கிடையாது. எனவே முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய ஓட்டு பெருவாரியாக பெற்று அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் எம்பி ஆவார்கள், மத்திய அமைச்சர் ஆவார்கள் என்பது முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய எதிர்பார்ப்பு, மகிழ்ச்சி. அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் மட்டும்தான் வெட்ட வெளியில் மக்கள் மத்தியில் நான் வெற்றி பெற்று எம்பி ஆனால் இந்த தொகுதியிலிருந்து, அதாவது தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து ஒரு பிட்டு கனிம வளம் கூட அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. இந்த பேட்டியை அவங்க கொடுத்ததுக்கு அப்புறமே கனிம வள கடத்தல்காரர்கள் பயந்து போயிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.
வணக்கம். நாம் இப்போது செங்கோட்டை பகுதியில் வாஞ்சிநாதன் பிறந்த மண்ணிலிருந்து, அதாவது மகேந்திர மாரியப்பன், இவர் தமிழகத்தில் முதன்மை பெற்ற ஒரு ஜோதிடர், மிகச்சிறந்த ஒரு சமூக சேவகர், மக்களோடு மிக நீண்ட காலமாக சமூக சேவையில் அக்கறையோடு இன்று இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய நிலைமை பற்றி அவர் தீவிரமாக களப்பணியாற்றி வரும் சூழ்நிலையில் அவரை சந்தித்து நம்ம ஒரு சின்ன பேட்டிக்காக வந்திருக்கோம். வணக்கம் மாரியப்பன்.
வணக்கம்.
இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய நிலைமை எப்படி இருக்குது? இங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது? யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது?
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் உள்ள 39 பாராளுமன்ற தொகுதிகளில் மிக முக்கியமானதும் நாடே எதிர்பார்க்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதியுமானது தென்காசி பாராளுமன்ற தொகுதி. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் எத்தனையோ வேட்பாளர்கள் களத்தில் நின்றாலும் கூட மக்கள் ஆவலாக வாக்களிக்க காத்திருக்கக்கூடிய வேட்பாளர், மக்கள் அனைவரும் வெற்றி பெறச் செய்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியே தீர்வோம் என சூளுரைக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் மட்டுமே. தாமரைக்கு வாக்களிக்கவே அனைத்து நெஞ்சங்களும் காத்திருக்கின்றன. இதற்கு முன்பு இங்கு எத்தனையோ வேட்பாளர்கள் நின்றிருந்தாலும் கூட, இப்போது களத்திலே நின்றிருந்தாலும் கூட, தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அனைத்து தரப்பு மக்களும் ஆவலோடு தாமரைக்கு வாக்களிக்கவே காத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மட்டுமே.
அதாவது இந்த தொகுதியினுடைய தேவைகள் இதுக்கு முன்னாடி வெற்றி பெற்ற வேட்பாளர்களுடைய வாக்குறுதிகள் ஏதாவது நிறைவேற்றப்பட்டிருக்கா?
பொதுவாக இங்கே வெற்றி பெற்ற, அதாவது தென்காசி பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்ற எத்தனை கட்சி வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வெற்றி பெற்றதோடு சரி, இந்த மண்ணோடு, இந்த மக்களோடு, இந்த மக்களுக்கு தேவையான எந்த ஒரு சின்ன நன்மைகளை கூட இந்த பாராளுமன்ற தொகுதியில் அவங்க செய்ததில்லை. பெரும்பாலுமே இறக்குமதி வேட்பாளராகத்தான் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் எல்லோரும் வந்திருக்கிறாங்க.
தற்போது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணினுடைய மக்களுக்கான போராட்டங்களில் பங்கேற்று தன் வாழ்நாளுடைய பெரும்பகுதியை சமூக நீதிக்காக அர்ப்பணித்த நம்மளுடைய மண்ணின் மைந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறாங்க. இதுவே இந்த தொகுதி மக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. காரணம் என்னென்னா, இறக்குமதி வேட்பாளர்கள் ஒன்றுமே செய்யாத வேட்பாளர்களுக்கு மத்தியில் என்னெல்லாம் செய்ய முடியும், அடிப்படை மக்களுக்கு என்ன உதவிகள்லாம் செய்ய முடியும், ஒரு நிகழ்வு நடந்தால், மக்களுக்கு ஒரு துயரம் நடந்தால் ஒரு தலைவன் எப்படி போய் நிற்க வேண்டும் அப்படிங்கிறத திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை பகுதிகளில் பல இடங்களில் பல கட்டங்களில் நிரூபிச்சிருக்கிறாங்க. புதுசாக இனி அவங்க செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. மக்கள் போராட்டங்களில் மக்களுக்கான தேவைகளில் அவங்க முத ஆளாக போய் நின்று அந்த சமூக நீதியை வென்றெடுத்தது திருநெல்வேலி மண்ணோட சரித்திரம். அந்த வகையில் தென்காசி பாராளுமன்ற தொகுதிகளில் மற்ற வேட்பாளர்கள் எதுவுமே செய்யலை. அனைத்து வேலைகளையுமே வெற்றி பெற்று அண்ணன் ஜான் பாண்டியன் செய்வார்கள் என்று தான் மக்கள் நம்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை.
அதாவது திருநெல்வேலியிலிருந்து தென்காசி மாவட்டம் தனியாக பிரிஞ்சிருக்கு. இந்த பிரிந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இங்கு பல்வேறு இயற்கை விவசாயங்கள் மற்றும் பொதிகை மலை சார்ந்த சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதற்கு இங்கே மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வேளாண் கல்லூரி, ஒரு சித்த மருத்துவ கல்லூரி, இந்த விஷயங்கள் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதெல்லாம் அந்த வேட்பாளரால் நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது நம்மளுக்கு.
பொதுவாக இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதி அப்படின்றது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதிகமாக கனிம வளங்கள் உள்ள ஒரு தொகுதி. கிட்டத்தட்ட இந்த பாராளுமன்ற தொகுதியில் ஒரு 200க்கும் மேற்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கனிம வள குவாரிகள் இருக்குது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க 90% விவசாயம் சார்ந்த பகுதி. நம்மளுடைய குற்றாலத்தை மையமாக வச்சு அப்படியே ஆரல்வாய் மொழியிலிருந்து பூனே வரைக்கும் இருக்கக்கூடிய 4800 சதுர கிலோமீட்டர் தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மையப்பகுதியாக குற்றாலம் விளங்குது. இந்த மலையில் 36 நதிகள், கிட்டத்தட்ட தாமிரபரணி, பாபநாசம் உட்பட மணிமுத்தாறு உட்பட 36 சிற்றாறுகள் பாய்கிறது. 250 சதுர கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட 4.75 லட்சம் ஏக்கரை கழனிகளாக்கி வயல்களாக்கி விவசாயம் செய்து கொண்டு நம்முடைய மரியாதைக்குரிய அன்னை தாமிரபரணி தாய் கடலோடு சங்கமிக்கிறார். மிகப்பெரிய விவசாயம் படர்ந்த பகுதி இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதி. இந்த விவசாய மக்களுக்கு விவசாயம் சார்ந்த எந்த ஒரு தொழிற்கூடமோ அல்லது விவசாய தேவையான விவசாய மேற்படிப்புக்கான வேளாண் ஆராய்ச்சி மையமோ அல்லது வேளாண் கல்லூரியோ இதுக்கு முன்னாடி எந்த, அதாவது ஜெயித்த எந்த வேட்பாளர்களும் கொண்டு வரல. அந்த வேளாண்மை கல்லூரியை வெற்றி பெற்று அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பது இந்த மண்ணோட மக்களோட விருப்பம். அது மட்டும் இல்லை, திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து தென்காசி மாவட்டம் தனியாக நிர்வாக ரீதியாக பிரிக்கப்பட்டதுக்கப்புறம் இங்கே வர வேண்டிய சட்டக்கல்லூரி இன்னும் வரல. இந்த மாவட்டத்துக்கு வர வேண்டிய மருத்துவ கல்லூரி இன்னும் வரல. சித்த மருத்துவம், சித்த மருத்துவ மூலிகைகள் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா முதல் துவக்கமே தென்காசி பாராளுமன்ற தொகுதியாக தான் இருக்கும். அதிலும் குறிப்பிடத்தக்க பார்த்திங்கன்னா பொதிகைமலை நம்மளுடைய குற்றாலம். இங்கே கோரக்கர், சித்தர், சுசுருசர், தேரையர், அகத்தியர், இந்த மாதிரி எல்லா சித்த பெருமான்களும் இன்னும் வாழ்ந்து வர்றாங்க குற்றால மலையில். அவங்களுக்கெல்லாம் மரணம் கிடையாது. அந்த சித்தர்கள் நம்ம மலையில் உடலின்றி உருவமின்றி மெய்யாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் தோற்றுவித்த இந்த சித்த மருத்துவம் இந்த பொதிகை மலையில் எங்கும் பரவி சிறப்பாக இருக்குது. இன்றைக்கும் ஆங்கில மருத்துவ விட மிக அதிகமான ஒரு மருத்துவத்தை காசு இல்லாமல் வணிக ரீதி இல்லாமல் மக்களுக்கு அளிக்கக்கூடிய மருத்துவம் சித்த மருத்துவம். அது இந்த பொதிகை மலையில் பரவி இருக்குது. எத்தனையோ நூற்றுக்கணக்கான சித்தர்கள் வந்து அதை ஓலைச்சுவடிகள்லையும் புத்தகங்கள்லையும் பரப்பியிருக்கிறாங்க. அதை எடுத்து இங்கே உள்ள நிறைய பரம்பரை வாயிலான சித்த மருத்துவ தொழிலாளர்கள், சித்த மருத்துவத்தில் ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க சிறு ஒரு லைசன்ஸை பெற்று எஸ்எம்பிம்பாங்க, அந்த மாதிரி சித்த மருத்துவ பண்டிட்னு அவங்கெல்லாம் பெற்று இந்த மக்களுக்கு சேவை செய்து வருகிறார்கள். அது பெரிய அளவில் இன்னும் பயன்படணும், உலக மக்களுக்கு சித்த மருத்துவம் பயன்படணும் அப்படின்னு சொன்னால் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே நடக்கும்ங்கிறது தொகுதி மக்களுடைய எதிர்பார்ப்பு. சித்த மருத்துவத்துக்குன்னு ஒரு தனி இடம், அதாவது கடையநல்லூர் தொகுதியில் பரம்பில் ஒரு 5000 ஏக்கருக்கு மேலே முன்னாடி ஒதுக்கியிருக்காங்க. அந்த சித்த மருத்துவ கல்லூரி ஆராய்ச்சி அங்கே அமையிறத திராவிட முன்னேற்ற கழக அரசு விரும்பலை. அந்த இடம் இன்னும் அன்ஃபிட்டாகவே இருக்குது. நம்ம அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்று மத்திய அமைச்சரவையில் பங்கேற்கும் பொருட்டு, அந்த மாதிரி ஒரு வெற்றியான சூழ்நிலை உருவாகும் பொருட்டு இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு ஒரு சித்த மருத்துவ ஆராய்ச்சி மட்டுமல்ல, சித்த மருத்துவ ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தையே கொண்டு வருவார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதிமொழி சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த தொகுதி மக்கள் மட்டுமல்ல, தென்காசி பாராளுமன்ற தொகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தை விரும்பக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே ஒரு அற்புதமான செய்தியாகும். அதனால் இந்த விஷயத்தையும் கொண்டு வருவதற்கு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பது தொகுதி மக்களுடைய எதிர்பார்ப்பாகும்.
அதாவது இங்கே வந்து ஆரம்ப கட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வேற ஒரு நபர் நிற்கிறதா ஒரு செய்தி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஜான் பாண்டியனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன அதிருப்திகள் இருந்தாலும் கூட இந்த அனைத்து சமூக மக்களும் இதை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்க தயாராக இருக்காங்களா? குறிப்பாக வந்து இப்போ நீங்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயமாக இருக்கீங்க. முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் அனைத்தும் ஜான் பாண்டியனுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது
பொதுவாக வேட்பாளர் தேர்வு அப்படின்றது அந்தந்த கட்சியை பொறுத்த ஒரு விஷயம். அது வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவங்களுடைய பல்வேறு விதமான விஷயங்கள், நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி தான் ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களை தேர்ந்தெடுத்தது வியப்புக்குரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அவர்கள் சமூக நீதி போராட்டத்திற்கான விஷயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் மேலே, 40 ஆண்டுகளுக்கு மேலாக களத்தில் நிற்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமல்ல, எங்கெல்லாம் அடிப்படை சமுதாயம் பாதிக்கப்படுதோ, எங்கெல்லாம் அநீதி புறப்படுகிறதோ அங்கெல்லாம் போய் தானே நேருக்கு நேராக நின்று இந்த மக்களுக்காக உழைச்சிருக்கிறாங்க, நியாயம் கேட்டிருக்காங்க. சமீபத்தில் கூட சங்கரன்கோயில் பக்கத்தில் புதூர் அப்படின்ற ஊரில் ஒரு வேன் டிரைவரை காவல்துறையினரால் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. மர்ம மரணம் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க குடும்பங்களுக்கு கூட அங்கே ஆதரவாக பேசுகிறதுக்கு இந்த பாராளுமன்ற தொகுதியில் உள்ள எந்த முக்கியஸ்தர்களும் எதிர்க்கட்சி வேட்பாளரும் போகலை. அங்கே அண்ணன் ஜான் பாண்டியன் தான் போய் நீதி கேட்டு அந்த எளிய குடும்பத்திற்கு சேர வேண்டிய நியாயத்தை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அவங்க தேர்தலுக்காக செய்யப்பட்ட ஒரு செயலாக இந்த தொகுதி மக்கள் பார்க்கல. காரணம் என்னென்னா, அவங்க ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த தொழிலை, இந்த விஷயங்களை ஒரு சமூக நீதி போராட்டமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்துக்கிட்டு வர்றாங்க. இது தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். வேட்பாளரை பொறுத்தளவில் எல்லா வேட்பாளரும் ஏதோ ஒரு சமுதாயத்தை சார்ந்தவராக தான் இருப்பாங்க. ஜான் பாண்டியன் அவர்கள் எந்த சமுதாயம் அப்படிங்கிறத விட எல்லா சமுதாயத்துக்கும் உதவி இருக்கிறாங்க, எல்லா சமுதாய மக்களுக்கும் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவங்க அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. முக்குலத்தோர் சமுதாயத்து கூட கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஒரு நல்லுறவை கடைபிடிக்கக்கூடிய தலைவர் அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள். அதற்கு நிறைய உதாரணம் உண்டு. திருநெல்வேலியில் அவங்க வீட்டில் பார்க்க போனால் கூட அவங்க கூட பக்கத்தில் இருக்கிற நிறைய நபர்கள் 10 பேர் இருக்கிறாங்கன்னா 7-8 பேர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. இதை நான் பேட்டிக்காக சொல்லலை, நீங்கள் யார் போனாலும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஜான் பாண்டியன் அவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாகவே இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் பார்க்கப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தினை ஓட்டு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்குத்தான், பிற வேட்பாளர்கள் கிடையாது. எனவே முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய ஓட்டு பெருவாரியாக பெற்று அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் எம்பி ஆவார்கள், மத்திய அமைச்சர் ஆவார்கள் என்பது முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய எதிர்பார்ப்பு, மகிழ்ச்சி.
அதாவது இந்த தென்காசி தொகுதியிலிருந்து ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கேரளாவுக்கு கனிம வளங்கள் வந்து கொண்டு போகப்படுது. இது இங்கே உள்ள இயற்கையை வந்து வெகுவாக பாதிக்கப்படுது. பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த வாகன நெரிசலில் இந்த மக்கள் வந்து அவ்வளோ அவதிப்படுறாங்க. அது ஜான் பாண்டியன் வந்து தன்னோட கோரிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து அதை தடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் அந்த புளியரையில் எத்தனையோ கட்சிகள், தமிழகத்தில் உள்ள ஆளும் திமுக கட்சியை தவிர மீதி அனைத்துமே போராடி இருக்காங்க. அது யாராலும் தடுத்து நிறுத்த முடியல. அது இன்னும் ஒரு நாளைக்கு நிப்பாட்டுவாங்க, மறுநாள் போகுது. அப்போது இவருமால மட்டும் அது முடியுமா, அது சாத்தியமாங்கிறது உங்களுடைய.
இங்கே களத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேட்பாளர்களுமே செய்யாத, செய்ய முடியாத, செய்து தர முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் மட்டும்தான் வெட்ட வெளியில் மக்கள் மத்தியில் நான் வெற்றி பெற்று எம்பி ஆனால் இந்த தொகுதியிலிருந்து, அதாவது தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து ஒரு பிட்டு கனிம வளம் கூட அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. இந்த பேட்டியை அவங்க கொடுத்ததுக்கு அப்புறமே கனிம வள கடத்தல்காரர்கள் பயந்து போயிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. காரணம் எப்படின்னா, இதுக்கு முன்னாடி பல்வேறு இயக்கங்கள், கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் வந்து இதை அந்த கடத்தலை தடுக்கிறேன்னு சொல்லி பல போராட்டங்களை நடத்துகிறாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு பேட்டிக்காக, ஒரு வெளியில் உள்ள தொலைத்தொடர்புகள் நம்மளை கவனிக்கிறதுக்காக அவங்க செய்கிறாங்களே தவிர ஒரு ஆத்மாத்மான போராட்டம் கிடையாது. நான் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு அந்த விதமான அவசியம் கிடையாது. மாநிலம் முழுவதும் மட்டுமல்ல, நாடே கவனித்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர். அவருக்கு புதுசாக வந்து ஒரு பேட்டி அப்படி இப்படி ஒரு விஷயங்கள்லாம் தேவையில்லை, வெளிப்பரப்புலாம் தேவையில்லை. அவர் நிஜமாகவே ஆத்மார்த்தமாக இந்த விஷயத்தை, கனிம வளங்க விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள சட்ட ரீதியான குவாரிகள் சட்ட ரீதியாக எதிர்கொண்டுகள் அடைக்கப்படும். சட்ட அனுமதி இல்லாத குவாரிகள் ஜான் பாண்டியன் அவர்கள் பெயரை சொன்னாலே சத்தமில்லாமல் மூடிவிடுவார்கள். அண்ணன் வெற்றி பொழுது செங்கோட்டை சாலை வழியாக தினமும் 920க்கு மேற்பட்ட லாரிகளில், அதை லாரின்னே சொல்ல முடியாது, பெரிய டாரஸ் லாரிகளில் கனிம வளங்களை சட்டவிரோதமாக கேரளாவுக்கு திமுக துணையோடு கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திமுக அரசு இதை ஒரு தொழிலாகவே செய்துக்கிட்டு இருக்கு. இதை தடுக்கக்கூடிய தனி மனித சக்தி மட்டுமல்ல, மிகப்பெரிய அரசியல் சக்தி யார் அப்படின்னா நம்மளுடைய மண்ணின் மைந்தர், மரியாதைக்குரிய நம் உடன்பிறப்பு, இரத்தத்தின் ரத்தம் அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மட்டுமே. எனவே அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து கனிம வள கொள்ளையை தடுக்க முடியும் என்பது இங்குள்ள அனைத்து மக்களின் பரவலான கருத்து, உண்மையும் கூட.
நன்றி திரு மாரியப்பன் அவர்கள்.
தேவேந்திர குல வேளாளர் மக்களின் நெடுநாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை உறுதி செய்திட தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.